ஸ்பெஷல் நம்பரில் நேற்றும் பாஸ் ஆகிருக்கும் நாற்பத்தி ஏழு ஒரு மணி ஷோவில். பவர்லேயும் ஒரு செட்டு பாஸ் ஆகிருக்கும். டெய்லியும் நான் சொல்கிறேன், பவரில் ஒரே நாலு தப்பாவது மிஸ் ஆகாது. பவரில் நேற்றும் பவரில் ஒரு செட்டு பாஸ் ஆகிருக்கும், ஸ்பெஷல் நம்பர்லேயும் பாஸ் ஆகிருக்கும். ஒரே நாலு தப்பாக தான் நம்மளது பாஸ் ஆகின்னு தான் இருக்குது. ஓகேவா? பார்த்து அளவாக பண்ணிக்கோங்க. அப்போ ஃபோன்னா ரெண்டு மூணு நாளைக்கு வீடியோ ஃபாலோ பண்ணிவிட்டு அப்புறம் ப்ளே பண்ணுங்கள். ஓகேவாங்களா? நேற்று கொடுத்த கெஸ்ஸிங்கே தான் இது. டேட்டு மட்டும் மாற்றிக்கிறேன். நேற்று கொடுத்த கெஸ்ஸிங்கே தான். நேற்று இருபத்தேழு பாஸ் ஆகிருக்கும் பவரில். அதேமாரி நாற்பத்தி ஏழு ஸ்பெஷல் நம்பரில் ஒரு செட்டு பாஸ் ஆகிருக்கும். மூணு நம்பரு எதுவும் வந்திருக்காது. அதனால தான் அதே கெஸ்ஸிங்கை இன்றைக்கி அப்படியே திருப்பி அனுப்புகிறேன். ஓகேங்களா? இன்றைக்கி மூணு நம்பரு ஃபாலோ பண்ணுறவங்க பண்ணுங்கள். நான் சொல்கிறது தான். ஏ போர்டு நீங்கள் யாருன்னா ஸ்ட்ராங்காக எடுத்து வச்சுருந்தா இதாக கூட ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஏ போர்டு நீங்கள் யாருன்னா ஸ்ட்ராங்காக எடுத்துருந்தா இதாக கூட ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லையா இது இருக்கிற மாதிரி வச்சு பாருங்கள். நாலு சோலோ ஒரு சோலோ இன்றைக்கி பாஸ் ஆகும். ஓகேவா? இன்றைக்கி அதே கணக்கு தான் வருது, நேற்று கணக்கு. அதனால தான் அப்படியே கொடுத்துக்கிறேன். ஓகேவா? மேலே இருக்கிறது எப்பயும் சொல்கிறது தான், ஒரு செட்டு, அதுக்கு மேலே இருக்கிறது ரெண்டு செட்டு, அதுக்கு மேலே இருக்கிறது அஞ்சு செட்டோ மூணு செட்டோ ரெண்டு செட்டோ, அது உங்கள் விருப்பம். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுங்க. வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆளுன்ற பெல் பட்டன் அழுத்தி வைங்க. போடுற வீடியோ ஒன்றுக்கு ஒன்று வரும். ஓகேங்களா? இங்கே கொடுக்கப்படும் அனைத்தும் கருத்து கணிப்பு கணிப்பு வீடியோ தான். கன்ஃபார்ம் நம்பரோ பெட்டிங்கோ சூதாட்டமோ எதுவும் நடைபெறவில்லை. முழுக்க முழுக்க இது ஒரு கேரளா மாநிலத்துக்கு கருத்து கணிப்பு வீடியோ தான். ஓகேங்களா?
எந்த பெட்டிங் சூதாட்டமும் நடைபெறவில்லை. உங்கள் கணக்கோடு வந்தால் எடுத்து வச்சு விளையாடுங்க. என்னுடைய கெஸ்ஸிங்கு இதுதான். உங்கள் கெஸ்ஸிங்காக கூட இது கணக்கு வந்தால் எடுத்து வச்சு விளையாடுங்க. மற்றபடிக்கு ஒரு பொழுதுபோக்கு வீடியோவை பார்த்துட்டு விட்டுடலாம். கன்ஃபார்ம் நம்பர்லாம் கிடையாது, பெட்டிங்கும் கிடையாது, சூதாட்டமும் கிடையாது, எந்த கேம்லேயும் கிடையாது. இது கேரளா லாட்ரிக்கு மட்டும்தான். ஓகேங்களா? வீடியோ வந்ததும் வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆளுன்ற பெல் பட்டன் அழுத்திங்க. போடுற வீடியோ ஒன்றுக்கு ஒன்றே வரும். புதுசாக பார்க்குறவங்க ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு வீடியோ ஃபாலோ பண்ணிவிட்டு அப்புறமா ப்ளே பண்ணுங்கள். எடுத்த உடனே ப்ளே பண்ணாதுங்க. ரெண்டு மூணு நாளைக்கு நம்மளது பாருங்கள், பார்த்துட்டு அப்புறம் ப்ளே பண்ணுங்கள். ஓகேவா? நல்லா சூப்பர் வின்னிங்கோட நாளைக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.